ஹாய் ஹலோ வணக்கம் maalaimalar viewers. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பாராளுமன்ற தேர்தல் வந்து முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ரிசல்ட்ஸ்லாம் நம்ம பார்த்திருக்கோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்கள் வெற்றி பெற்று கூட்டணி கட்சியோட சேர்ந்து பெரும்பான்மையை நிரூபிச்சு ஆட்சி அமைக்கிறதுக்காக இருக்காங்க. நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியா கூட்டணி வந்து என்டிஏக்கு வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு டைட்டான காம்படிஷனை கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதையும் தாண்டி வந்து ஸ்டார் கேண்டிடேட்ஸோட நிலை என்ன, அதாவது ஆரம்ப கட்டத்துல வந்து ஸ்டார் கேண்டிடேட்ஸா வந்து ஒரு சில பேர் வந்து நம்ம பார்த்திருப்போம், மிக முக்கியமான புள்ளிகள். ஸோ அவர்கள் வந்து எவ்வளவு வாக்கு வங்கிகள்ல வந்து தோத்தாங்க ஜெயித்தாங்க அப்படின்றத வந்து இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ குறிப்பா பார்க்கணும்னா வந்து தமிழ்நாட்டுல, அதாவது ரெண்டு வகையா பார்க்கலாம். தமிழ்நாட்டுல உள்ள Star Candidates, அப்புறம் தேசிய அளவிலான Star Candidates. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா வந்து தயாநிதி மாறன் வந்து சென்னை மத்திய சென்னையில போட்டியிட்டாரு, பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. சென்னைனாலே ஒரு திமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்படும் இடத்துல வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து நல்ல ஒரு வாக்கு வங்கியை பெற்றிருக்கு. அதுவே அதே வேளையில பாத்தீங்கன்னா வந்து அதிமுக வாக்கு வங்கிகள் பாத்தீங்கன்னா வந்து பெருவாரியா சென்னை போன்ற இடங்கள்ல வந்து சரிஞ்சதையும் நம்ம பாக்குறோம். பிஜேபி வந்து அதிமுகவோட அதிகமான வாக்குகளையும் வாங்கினதையும் ஒரு சில தொகுதிகளை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வேளையில வந்து தயாநிதி மாறன் வந்து சென்னை மத்திய சென்னை தொகுதியில வந்து வெற்றி பெற்றாரு. ஸோ அதே வேளையில பாத்தீங்கன்னா வந்து சவுத் சென்னை தெற்கு சென்னையில பாத்தீங்கன்னா ரெண்டு பெரிய Star Candidates வந்து அந்த இடத்துல போட்டி போடுறாங்க. ஒருத்தர் வந்து முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜகவை சேர்ந்தவங்க. அதே சமயத்துல வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் முன்னாள் எம்பியா இருந்தாங்க, இப்பயும் எம்பி ஆயிட்டாங்க ஜெயிச்சு. ஸோ இந்த வேலையில வந்து தமிழச்சி தங்கப்பாண்டியன் மேல நிறைய அதிருப்தி இருக்கிற மாதிரி நிறைய கேம்பெயின்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஆனா வந்து இருந்தாலுமே வந்து தமிழிசை சவுந்தரராஜன் பாத்தீங்கன்னா வந்து கவர்னர் பொறுப்பை துறந்துட்டு வந்து மக்கள் பணிக்காக திருப்பி பாஜக சேர்ந்து மக்கள் பணி ஆற்ற போறேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட கேம்பெயின் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. அதே சமயத்தில் தமிழிசை தங்கப்பாண்டியன் வந்து தான் செய்த வேலைகளை வச்சு அவங்க முன்னிறுத்தி இரண்டாவது வாய்ப்பா அவங்க கேட்கறாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி. அதிமுக வந்து மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு டைட்டான காம்படிஷன் ஸ்டார்டிங்ல போயிட்டு இருந்தாலுமே வந்து ஆஹ் தமிழிசை தங்கப்பாண்டியன் வந்து தமிழிசையோட பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வந்து நின்றாங்க. சோ அதே வேளையில பாத்தீங்கன்னா இன்னொரு மிக முக்கியமான ஸ்டார் கேண்டிடேட்டா இருக்கக்கூடியவர் வந்து தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை. அவர் வந்து கோயம்புத்தூர் தொகுதியில வந்து போட்டி போட்டாரு. சோ இந்த வேலையை வந்து அந்த கோயம்புத்தூர்ல வந்து மும்முனை போட்டி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்தாங்க. அதே வகையில மற்றவர்கள் ஓட்டு வாங்கினாங்க. ஆனா வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி நிறைய வந்து கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் எங்க போக போறது இல்லை, நீங்களும் எங்க போக போறது இல்லையா, வாக்க பார்க்க தானே போறீங்க, பாஜக எவ்வளவு சீட்டு ஜெயிக்குது. அதுவும் இல்லாம வந்து ஆஹ் இந்தியா கூட்டணி வந்து குறிப்பா திமுக வந்து தென்பகுதியில வந்து எந்த ஒரு சீட்டுமே ஜெயிக்காது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பாத்தீங்கன்னா அதுக்கு முரணா வந்து ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வந்து அண்ணாமலை வந்து திமுகவை சேர்ந்த கணபதி அவர்கிட்ட வந்து தோத்துருக்காரு. சோ இந்த ஒரு விஷயம் வந்து பாஜகவினரிடையே வந்து பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதுவும் இல்லாம வந்து பாஜக வந்து ஒரு இடம் கூட வெல்லல அப்படின்றது வந்து பாஜகவின் தேசிய தலைமைக்கும் தமிழக தலைமைக்கும் வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்துது. அது இல்லாம வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி இருக்கிறதா வந்து ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அமமுகவோட தலைவரா இருக்கக்கூடிய டிடிவி தினகரன். சோ அமமுகல வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிமுகவை நாங்க மீட்டெடுப்போம், இப்ப உள்ள அதிமுக வந்து கொள்கைக்கு விரோதமா செயல்படுது, நாங்க வந்து தலைமை தாங்குவோம் அப்படின்ற மாதிரி டிடிவி தினகரன் வந்து இந்த ஒரு முனைப்புல வந்து பாஜகவோட சேர்ந்து எலெக்ஷன்ல போட்டிடுறாரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து தேனி தொகுதியில வந்து ஒரு பெரிய டிஃபரன்ஸ்ல தோக்குறாரு. அதுவும் ஒரு பெரிய ஏமாற்றமா இருக்கு பாஜகவுக்கு, தான் கூட்டணி கட்சியில சேர்ந்தவர் ஒருவர் தோக்குறது. அதே மாதிரி இன்னொரு மிக முக்கியமான ஸ்டார் கேண்டிடேட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா விசிக தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள். திருமாவளவன் அவர்கள் வந்து ஏற்கனவே பார்த்தோன்னா வந்து பானை சின்னத்துல வந்து போட்டி போடுறதா வந்து முன்னாடி அறிவிச்சிருந்தாரு. அவருடைய சக கட்சிக்காரரும் ஆகிய ரவிக்குமார் வந்து பானை சின்னத்துலாம் போட்டிடுறாரு. அது வந்து மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்கும், ஜெயிக்கிறது வந்து சிரமமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புகள் வந்தாலுமே வந்து இவர் வந்து எல்லாத்தையுமே உடைச்சு ஆஹ் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல சிதம்பரத்துல வந்து நின்றுருக்காரு. சோ இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. சோ இன்னொரு மிக முக்கியமான ஸ்டார் கேண்டிடேட்டா இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள். பாத்தீங்கன்னா வந்து அவருக்கும் திமுக வேட்பாளராக இருக்கக்கூடிய மணி அவர்களுக்கும் வந்து தர்மபுரியில வந்து ஒரு பெரிய வந்து போட்டி நடந்தது. சோ இந்த போட்டியில பாத்தீங்கன்னா வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து சௌமியா அன்புமணி வந்து லீடிங்ல வந்துட்டு இருந்தாங்க. பாமகவுடைய மாம்பழம் சின்னம் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பெரிய லீடிங்ல போயிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல லீடிங் போயிட்டு இருந்தாலுமே வந்து கடைசி இறுதி சுற்றுகள்ல வந்து திமுக வேட்பாளர் வந்து லீடிங்ல வந்தாரு. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு பயத்தை கிரியேட் பண்ணாலுமே வந்து ஸ்டார்டிங்ல ஆஹ் இருந்த அந்த வேகம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கடைசியில வந்து இறுதியா திமுக வேட்பாளர் ஜெயிச்சது வந்து பாமக தொண்டர்களுடைய ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு இடத்துலயாச்சும் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை தேடி தரணும் அப்படின்ற மாதிரி பாமக முயற்சி செஞ்சாங்க. ஏன்னா வந்து அவர்களுக்கும் ஒரு மினிஸ்ட்ரி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார் திமுக கூட்டணியில. இந்த முறை அது பாஜக கூட்டணியில சாத்தியமாகும் அப்படின்ற மாதிரி சௌமியா அன்புமணி எதிர்பார்த்தாலுமே வந்து அதுல வந்து அவங்களுக்கு கிடைச்சது வந்து ஏமாற்றம் தான் அப்படின்றது இந்த வீடியோல நம்ம பாக்குறோம். ஸோ அதே தருமபுரி தொகுதி பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி தொகுதி பாத்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு ஸ்டார் கேண்டிடேட்ஸ் யாரும் போட்டியிடாட்டியுமே வந்து நாம் தமிழர்ல வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை களம் இருக்கிறாங்க. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து வீரப்பன் அவர்களுடைய மகள், அவங்க வந்து வித்யா வீரப்பன் அவர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா மற்ற வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து வேற்றுமொழியை வந்து தாய்மொழியாக கொண்டவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி வந்து இவர்கள் வந்து கேம்பெயின் பண்றாங்க. ஆனா வந்து இருந்தாலுமே வந்து வித்யா வீரப்பன் வந்து ஒரு பெருவாரியான வித்தியாசத்துல தோக்குறாங்க. கிட்டத்தட்ட மற்ற கேண்டிடேட்ஸை விட பெரிய டிஃபரன்ஸ்ல தோக்குறது வந்து கிருஷ்ணகிரியில நம்ம பாக்குறோம். ஸோ அதே வேளையில வந்து பாத்தீங்கன்னா வந்து கன்னியாகுமரியில வந்து வசந்த் அவர்களுடைய மகனா இருக்கக்கூடிய விஜய் வசந்த் அவர்கள் வந்து ஆச்சரியமே இல்லை. ஏன்னா வந்து பெரிய டிஃபரன்ஸ்ல வந்து பொன்னாரை வந்து ஜெயிக்கிறாரு. இது வந்து பாஸ்ட்ல வந்து ஏற்கனவே வசந்த் அவர்களும் வந்து செய்த சாதனையை தான் விஜய் வசந்த் வந்து அதை வந்து கண்டினியூ பண்றாரு. அதே சமயத்துல விருதுநகர் தொகுதியில வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவரு ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா கன்சிடர் பண்ணப்படுறவர் தான். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய பையன் விஜய் பிரபாகரன். ஏன்னா வந்து யாரு வந்து ஜெயிச்சாலும் ஜெயிக்காட்டியும் விஜய் பிரபாகரன் கண்டிப்பா ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி மக்கள் மனசுல வந்து ஒரு நடுநிலையான ஒரு எண்ணம் இருந்தது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயகாந்த் இறப்புக்கு அப்புறம் அவருடைய மகன் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு எம்பி எலெக்ஷன்லயோ ஒரு நார்மலான ஒரு எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றாரு. அவர் வந்து கண்டிப்பா விருதுநகருடைய ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் ஆகி பார்லிமெண்ட்ல பேசணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்தாலுமே வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் வந்து லீடிங்ல போயிட்டு இருந்தார். தேமுதிக லீடிங்ல போயிட்டு இருந்துச்சு. ஆனா இருந்தாலுமே நடுவுல இறுதி கட்டங்கள் வர வர சுற்றுகள் மாற மாற அந்த இடத்துல வந்து காங்கிரஸை சேர்ந்த மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் வந்து லீடிங் வந்துட்டாரு, ஒரு சீனியர் பொலிட்டிஷியன். ஆனா இருந்தாலுமே வந்து விஜய் பிரபாகரன் வந்து நல்ல காம்படிஷன் கொடுத்தாரு காங்கிரஸ் வேட்பாளருக்கு அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோல நம்ம பாக்குறோம். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதல்வராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேனி தொகுதியில வந்து போட்டியிட்டாரு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அவரு. அவர் வந்து பிஜேபி கூட்டணியில வந்து சுயேட்சையில நின்னாரு. அதாவது நான் தாமரை சின்னத்துல நிக்க மாட்டேன், சுயேட்சையில நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பழாப்பழ சின்னத்துல வந்து போட்டியிட்டாரு. ஸோ அதுல நம்ம ஏற்கனவே வந்து பழைய சர்ச்சைகள்லாம் பார்த்திருப்போம். ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அப்படின்ற பேர்லயே வந்து ரெண்டு மூணு பேர்லாம் நாலு பேர்லாம் போட்டிட்டாங்க. முஸ்லீம் லீக் வந்து திமுக கூட்டணியில வந்து போட்டிட்டுச்சு. அவங்க வந்து நவாஸ்கனி வந்து பெரிய டிஃபரன்ஸ்ல ஜெயிச்சாரு. ஆனா வந்து இந்த வேலையில நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அதுலயும் வந்து ஓபிஎஸ் அப்படின்ற பேர்லயே வந்து நிறைய பேர் போட்டிட்டதை நம்ம பார்த்தோம். அதுல வந்து மற்ற ஓபிஎஸ் வந்து ரெண்டாயிரம் வாக்கு, ஒரு சில ஓபிஎஸ் வந்து ஆயிரம் வாக்கு அப்படின்ற மாதிரிலாம் வாங்கியிருந்தாங்க. இது வந்து இவருக்கு விழக்கூடிய வாக்கா இருந்தாலுமே வந்து அந்த வாக்குகள்லாம் சேர்த்து பார்த்தா கூட இவருக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப கம்மியா தான் இருந்தது. அதனால வந்து ஓபிஎஸ் வந்து இந்த எலெக்ஷன் தோற்றது வந்து அவருக்கு பெரிய ஒரு ஏமாற்றமா இருக்கு. இதுல ஜெயிச்சு கட்சியை மீட்டெடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கனவோடு இருந்தது வந்து இந்த இடத்துல வந்து சரிஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில வந்து மதுரையை சேர்ந்த சு வெங்கடேசன், அதுக்கப்புறம் வந்து ஊட்டியில ஆ ராசா அவர்கள், அதே சமயத்துல காங்கிரஸோடைய கார்த்திக் சிதம்பரம், அதே சமயத்துல கனிமொழி அவர்கள், அதுவும் இல்லாம வந்து துரை வைகோ அவர்கள் மதிமுகவுடைய வேட்பாளர், இவங்க எல்லாருமே வந்து ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா இருந்து வெற்றியை வந்து தன்வசப்படுத்தி கொண்டனர் இந்த ஒரு தேர்தலில். ஸோ எல்லாத்தையும் தாண்டி வந்து நகைச்சுவையா வந்து ஒரு சில வேட்பாளர்களும் இருந்தாங்க. இப்போ வந்து மன்சூர் அலிகான் வந்து ஆம்பூர் தொகுதியில போட்டிட்டாரு. அவர் என்னதான் போட்டிட்டாலுமே அந்த தொகுதியில வந்து ரொம்ப கணிசமான வாக்குகள் தான் வாங்கி டெபாசிட் இழந்தது வந்து ரொம்ப ஒரு வருத்தத்துக்கு ஒரு விஷயமா இருக்கு. அதே சமயத்துல வந்து ஆஹ் பெரம்பலூர் தொகுதியில வந்து பாரிவேந்தர் அவர்கள் வந்து அதே தாமரை சின்னத்துல போட்டிட்டாரு. அவரும் வந்து ஒரு கம் குறைவான வாக்குகள்லயே வாங்கி வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வந்து தோற்றுறது வந்து நம்ம பாக்குறோம். அதே மாதிரி பாமகவுடைய வேட்பாளராக கூடிய தங்கர் பச்சான் அவர்களும் வந்து ஒரு பெருவாரியான வித்தியாசத்துல தோக்குறாரு. அவரும் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து அவர் எலெக்ஷன்ல போட்டியிடல அப்படின்ற மாதிரி பல வைரலான விஷயங்கள் போனாலுமே வந்து அவர் வந்து போட்டியிட்டு ஜெயிப்பார் அப்படின்ற மாதிரி பாமக எதிர்பார்த்தாங்க. ஆனா அவரும் வந்து ஜெயிக்கல. இந்த மாதிரி வந்து ஏ டு ஜெட்ல பல ஸ்டார் கேண்டிடேட்ஸ்ல இருந்து நகைச்சுவையான வேட்பாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து ஒரு சர்ப்ரைஸை கொடுத்திருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம இந்த வீடியோல பாக்குறோம். ஸோ இந்த வீடியோல வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸை பத்தி பார்த்தோம். ஸோ அது இல்லாம இந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸ் பத்தியான ஃபுல் டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வந்து maalaimalar டாட் காம் அப்படின்ற நம்ம வெப்சைட்ல நீங்க போய் பார்க்கலாம். அதுல வந்து யார் யார் ஜெயிச்சாங்க, எவ்வளவு வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாங்க, எந்த தொகுதியில நின்னாங்க, அவங்களுடைய வாக்கு பர்சன்டேஜ் என்ன முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து ஒரு அக்யூட் கால்குலேஷன்ல நீங்க பார்க்கலாம் நம்ம maalaimalar வெப்சைட்ல. ஸோ இந்த வீடியோல வந்து உங்களுக்கு பிடிச்ச கேண்டிடேட் ஜெயிச்சாங்களா தோத்தாங்களா அவங்கள பற்றியான ஒரு சிறு கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணணும்னா இந்த வீடியோல பதிவு பண்ணலாம். மாலை மலருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then it's bye bye from Gautham.